அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள் தாதா வள்ளல்கழல் வாழ்த்துவதை வாழ்வாவதை வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். காற்றினுட் காற்றாய் காற்றிடை காற்றாய் ஆற்றலின் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. ஸ்தூல காற்றினுள் சூக்கும உள்காற்றாகிய பிராணவாயுவாகவும், அதாவது தூ கண்ணுக்கு தெரியாது ஸ்தூல காற்றுனாக்கா இப்போ க நம்ம உணரில் காற்றடிக்கிறது, அது ஸ்தூல காற்றினில் சூக்கும, சூக்குமம்னா கண்ணுக்கு தெரியாத சூக்கும உள்காற்றாகிய அந்த காற்றுக்குள்ளே இருக்கிற காற்றாகிய பிராணவாயுவாகவும், அதிசூக்கும இடைக்காற்றாகிய பிராண சக்தியாகவும், அதிலேயுமே அதை விட சூக்குமாக இருக்கின்ற அதுக்குள்ளே இருக்கிற இடைக்காற்றாகிய பிராண சக்தி, நமக்கு உயிர் உயிர்ப்பை கொடுக்கக்கூடிய அந்த பிராண சக்தியாகவும் வளர்க்கின்ற ஆற்றலுடன் கூடிய நம் புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும், அண்டத்தில் வெளிக்கு வெளிக்கப்பால் அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே. காற்றுரு காற்றாய் காநிலை காற்றாய் ஆற்ற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அதாவது காரணக்காற்றில் கலந்திருக்கும் பல்வேறு வகை வாயுக்களாகவும், காயில் வா காற்றில் பலவேறு ஹீலியம், நைட்ரஜன், ஹைட்ரஜன் நிறைய சொல்கிறாங்க. அப்படி வந்து அந்த காரணக்காற்றில் கலந்திருக்கும் பல்வேறு வகை வாயுக்களாகவும், நிலைத்த காற்றான மகா காரண காற்று என்ற வேகாத காலாகவும், வெந்து வெந்து வீண் போகாமல் உள்ளேயே தங்கி இருக்கிற அந்த வேகாத காலாகவும் ஆற்றலோடு விளங்கும் நம் புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும், அருட்பெரு வெளியிலே அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே. அடுத்தது அனலினுள் அனலாய் அனல் நடு அனலாய் அனலுற வயங்கும் அருட்பெருஞ்சோதி. ஸ்தூல ஸ்தூலமாக கண்ணுக்கு தெரிகிற ஸ்தூல நெருப்புக்கு உள்ளே சூக்கும நெருப்பாகவும், அதிசூக்கும நடு நெருப்பாகவும் நெருப்புடன் ஒன்று கலந்து விளங்குவது இந்த நம் புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்தில் அருட்பெரு வெளியே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே.
அடுத்தது அனலுறு மணலாய் அனல்நிலை அனலாய் அனலுற வயங்கும் அருட்பெருஞ்சோதி. அதாவது காரண நெருப்பில் கலந்திருக்கும் பல்வேறு வகை நெருப்புகளாகவும் மகா காரண ஒளியாக கனலாகவும் உணர்வுடன் விளங்கும் அருளாகிய நம் புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அரு அரிய பெரிய ஜோதியே. புனலினுள் புனலாய் புனலிடை புனலாய் அணை என வயங்கும் அருட்பெருஞ்சோதி. அதாவது ஸ்தூல கண்ணுக்கு தெரிகின்ற நீருக்குள் சூக்கும நீராய், நமக்கு தெரியாத அந்த நீராய், அந்த நீருக்குள் அதிசூக்கும நீராய், அந்த சூக்கும நீருக்குள்ளும் அதிசூக்கும நீராக உயிரை வளர்க்கின்றதாய், நம் உயிரை வந்து வளர்க்கின்றதுக்கு உதவுகின்றதாய் வளர்கின்றதாய் என விளங்கும் நம் புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதும் ஆகிய அருட்பேரொளியே. அடுத்தது புனலுரு புனலாய் புனல் நிலை புனலாய் அணையெனப் பெருகும் அருட்பெருஞ்சோதி. தூ ஸ்தூலமான நீராகவும் கண்ணுக்கு தெரிகிறாக நீராகவும் மகா காரண நிலை உதகமாகவும் போகா புனலாக தாய் என விளங்கி உயிர்களை வளர்ப்பதும் இந்த நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்றபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதா விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே. அடுத்தது புவியின் உட்புவியாய் புவிநடு புவியாய் அவதர அவைதர வயங்கும் அருட்பெருஞ்சோதி. அதாவது ஸ்தூல மண்ணாகவும் நம்ம கண்ணுக்கு தெரிகிற இந்த மண்ணாகவும் சூக்கும மண்ணாகவும் கண்ணுக்கு தெரியாமல் உள்ளே இருக்கின்ற அந்த சூக்கும மண்ணாகவும் அதிசூக்கும மண்ணாகவும் அதற்குள்ள அந்த சூக்கும மண்ணுக்குள்ளே இருக்கின்ற அதிசூக்கும மண்ணாகவும் உலகம் உலகந்த மேடை போல் அமைய ஏதுவாக இருக்கும். அந்த மேடை போல் அமைஞ்சு நாமெல்லாம் இதில் வசிக்கிறதுக்கு ஏதுவாகவும் இருக்கும். நாம் போ பிண்டத்திலே புருவ மத்தியில் அருட்பெரியில் விளங்குகின்ற விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே. அடுத்தது புவியுறு புவியாய் புவிநிலை புவியாய் அவைகள விரிந்த அருட்பெருஞ்சோதி. அதாவது சுத்த மாயா பூ சுத்த மாயா பூத காரண மண்ணாகவும் இடியா புவி, அதாவது நம்ம கைக்கு வந்து போய் அது இடித்து நின்றுக்கிறது இல்லை, அந்த இடியா புவியா புவி என்ற அந்த அதுக்குள்ளே அப்படியே கை உள்ளே போய் போட்டுனாக்க அந்த இடியா புவி என்ற மகா காரண மண்ணாகவும் மேல்நிலை உலகங்கள் உற்பத்தியாகுமாறு மேலே இருக்கின்ற அந்த உலகங்கள் எல்லாம் உற்பத்தி ஆகுமாறு விரிந்து விரிந்து விளங்குகின்ற நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே. அடுத்தது விண்ணிலை சிவத்தின் வியநிலை அளவி அன்னுர விண் விண்ணிலை சிவத்தின் வியநிலை அளவி அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வானம் அனாதி, வானமே அனாதியாக தான் இருக்குது. அதுக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை, அனாதியாக அப்படியே இருக்குது. வெட்ட வெளி தேகம், வெட்ட வெளி தேகம் பெற்ற மாணிக்க வாசகரையும் போன்ற மாணிக்க வாசகரை போன்றவர்கள், அதாவது அதை சிதம்பரத்தில் வெட்ட வெளியில் பெருமான் வந்து அங்கே இதை அருளொளி தேகம் பெற்று இறைவனோடு இரண்டர கலந்து விடுகிறார்கள். தேகம் பெற்ற மாணிக்க வாசகரை போன்றவர்கள் முதலில் விண்நிலை பெற்று, விண்கிற அந்த வான்கிற அந்த விண்நிலை அந்த நிலை பெற்று பிறகு சிவநிலையை அடைவர். அவ்வாறு விண்ணையும் சிவத்தையும் ஒன்றுக்குள் ஒன்றாக அமைத்து அமைத்தது நம் புருவ மத்தியில் சிற்றபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே. அடுத்தது வழிநிலை சக்தியின் வளர்நிலை அளவி அழியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது காரண காற்றாகிய வேகாக்கால் அனாதி, வெந்து வீண் போகாத காற்று, கால்னா காற்று, அப்படி அனாதியாக இருக்கிறது. அது முடிவு முதலும் இல்லை ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை, அப்படி அனாதியாக எப்பவும் இருந்துகிட்ருக்குது. அது இறைவனின் அருட்சக்தி. அப்படி இருக்கிறது இறைவனுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருள் சக்தியினால தான் அப்படி இருக்குது. பிராணசக்தியை எங்கும் வளர்ந்து இருப்பது, அந்த பிராணன் நம்ம உயிரை வளர்க்கக்கூடிய அந்த காற்றிலே இருக்கக்கூடிய பிராணசக்தியாக இரு இருந்து எங்கும் வளர்ந்து கொண்டு இருப்பது அந்த அமுத அப்படி ப அப்படி இருப்பது அந்த அமுத காற்று. அந்த அமுத காற்றை உட்கொண்டவர்கள், அந்த அமுத காற்றை தனக்குள்ளே சுவாசித்து உட்கொண்டவர்கள் சாகா நிலை எய்துவர். அப்படி அந்த அமுத காற்றை வந்து அவங்க சுவாசித்து உள்ளே தக்க வைத்து கொண்டவர்கள், உள்ளே புருவ மத்தியில் சிற்றவையில் வைத்து கொண்டவர்கள் சாகா நிலை எய்துவர். அவ்வாறு அமைத்தது நம் புருவ மத்தியில் சிற்றபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொழியே என்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.